Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சுக்கிரனை வசியம் செய்ய சர்க்கரை பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் அதிகரிக்கணும், மகாலட்சுமியோட அருளாசி முழுமையாக இருக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிர பகவானின் கடைக்கண் பார்வை நம்மது விழணுங்க. இதற்கு பல பரிகாரங்கள் ஆன்மீகத்தில் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஒரு புத்தம் புதிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை நீங்கள் செஞ்சால் தினம் தினம் உங்களுடைய வீட்டில் சுக்கிர பகவான் ஆக்டிவ் ஆகிக்கிட்டே இருப்பாருங்க. அதாவது தினம் தினம் சுக்கிர பகவானோட நினப்பு உங்களுக்கு வரும், உங்களுடைய நினப்பும் சுக்கிர பகவானுக்கு வரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் இதுங்க. சுக்கிர பகவானை வசியம் செய்ய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் இது உங்களுக்காக. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரனை வசியம் செய்ய பரிகாரம். சுக்கிரன் அப்படின்னா யாருன்னா வெள்ளி. வெள்ளி உலோகம் சுக்கிர பகவானுக்கு உரியது. உங்கள் வீட்டில் இருக்கிற சக்கரை டப்பாவில் சாதாரண பிளாஸ்டிக் அப்படி இல்லைன்னா எவர் சில்வர் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துடுங்க. சின்னதாக ஒரு வெள்ளி ஸ்பூன் வாங்கி அதை சக்கரை டப்பாவில் போட்டு தினமுமே நீங்கள் பழக்கத்தில் வச்சுக்கலாங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு அருளாசி கொடுத்துடுவாருங்க. தண்ணீர் குடிக்கிற டம்ளர் வெள்ளி டம்ளராக பயன்படுத்துங்க. தினம் தினம் வெள்ளி டம்ளரில் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களிடம் இருக்கிற தரித்திரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொஞ்சம் கொஞ்சமாக லக்ஷ்மி கடாட்சம் பெருக தொடங்கிடுங்க. வெள்ளி டம்ளருக்கும் வெள்ளி ஸ்பூனுக்கும் எங்கே போகிறது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து முதல்ல இந்த ரெண்டு பொருட்களையும் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. சுக்கிர பகவானே உங்களுடைய வீட்டிற்கு வந்ததாக அர்த்தம். சில வீடுகளில் சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்ட வெள்ளி ஸ்பூன் வாங்கி வச்சுருப்பீங்க, அதையே எடுத்து கூட சக்கரை டப்பாவில் போட்டு பயன்படுத்தலாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு சாதம் ஊட்ட வெள்ளி கிண்ணம் வச்சுருப்பீங்க, அதில் கூட தண்ணீர் ஊற்றி குடிக்கலாங்க. தவறே கிடையாதுங்க. இந்த ரெண்டு பொருளை புழக்கத்தில் கொண்டு வரக்கூடிய வீட்டில் நிச்சயமாக பண கஷ்டம் இருக்கவே இருக்காதுங்க. இதை சொன்னால் யாருக்குமே புரியாது. பயன்படுத்தும் போது நீங்களே உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய மாற்றத்தை வைத்து இந்த பரிகாரத்துக்கு அப்புறம் இருக்கிற முழு அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னதாக ஒரு ஸ்பூன், எல்லாராலையும் உடனே ஸ்பூன் வெள்ளி ஸ்பூனோ வெள்ளி டம்ளரோ வாங்க முடியாது தான். இப்போ என் வீட்லேயே வந்து வெள்ளி விளக்கு வாங்கணும் அப்படின்னு நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. என்னால் முடியல. நம்மளுக்கு சுக்கிர பகவானோட ஆதிக்கம் வரணும் அப்படின்னா வெள்ளி பொருளை நம்ம யூஸ் பண்ணலாங்க. சின்னதாக கூட வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இப்போ வெள்ளி விற்கிற விலைக்கோ தங்கம் விற்கிற விலைக்கோ நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. என் நிலைமையும் அதே தான். ஆனால் இன்னிலேருந்து நம்ம ஒரு 10 ரூபா 10 ரூபா சேர்த்து வச்சு சின்னதாக ஒரு வெள்ளி ஸ்பூனும் ஒரு சின்னதாக வெள்ளி டம்ளரும் வாங்கி புழக்கத்தில் யூஸ் பண்ணி பார்ப்போம். நமக்கு என்னதான் மாற்றம் நடக்குது அப்படின்றத நாமளும் தெரிஞ்சுக்கலாங்க.
சரி, ஜாதக ரீதியாக எங்களுக்கு சுக்கிரன் சரியாக வேலை செய்யலை, இருந்த பணத்தை எல்லாம் கூட இழந்து நஷ்டமாயிடுச்சு. இப்போது இழந்ததையெல்லாம் மீட்பதற்கு சுக்கிரனின் அனுகிரகத்தை பெற இந்த கெட்ட நேரத்தில் சுக்கிர அனுகிரகத்தை பெறுவதற்கு என்ன செய்யலாம்? இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு காட்டன் துணி, ஒயிட் கலர் காட்டன் துணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு மொச்சை. இந்த ரெண்டு பொருட்கள் தாங்க தேவை இந்த பரிகாரம் செய்வதற்கு. ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு மொச்சையை வச்சு முடிச்சா கட்டிக்கோங்க. தொடர்ந்து 48 நாள் நீங்கள் தூங்கும்போது இந்த மொச்சையை வந்து உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணுங்க. கண் விழிச்சதும் அதை எடுத்து ஒரு அலமாரியில் வச்சுடுங்க. யார் கைப்படாத இடத்துல வச்சுருங்க. 48 நாள் அந்த மொச்சையை தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் தூங்கணுங்க. இப்போ யார் செய்கிறீங்களோ, பெண்களாக இருந்தால் பெண்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணும், ஆண்களாக இருந்தால் ஆண்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணுங்க. 48 நாட்கள் தொடர்ந்து இந்த முடிச்சை வந்து உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிட்டு 48வது நாள் இந்த முடிச்சை வந்து ஓடுற தண்ணியில் விட்டு விட்டால் சுக்கிரனோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஓடுகின்ற தண்ணீரும் இப்போ இல்லை, என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மொச்சையை வந்து ஊற வச்சு பசுமாட்டுக்கு அதோட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கொடுக்கலாங்க. இல்லைன்னா காக்கா குருவிகளுக்கு இரையா போடலாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சிங்க அப்படின்னா உங்கள் ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் பலமாக இல்லை அப்படின்னாலும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கஷ்டம் கொஞ்சம் குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றினீங்க அப்படின்னா சுக்கிர பகவானோட அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கும் நம் குடும்பத்துக்கும் கிடைச்சி நம்ம வாழ்க்கை வந்து செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர உரையில் ஒரு சுக்கிர தீபம் ஏற்றிட்டே வரலாங்க. தொடர்ந்து சுக்கிர உரையில் சுக்கிர தீபம் ஏற்றிட்டே வரும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு நடக்குங்க. சுக்கிர பகவானோட அருளாசி நமக்கு கிடைச்சிட்டாலே வாழ்க்கை நமக்கு எங்கேயோ போயிடுங்க. நம்ம தேவைக்கு பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.